செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நள்ளிரவு தொடங்கிய மழை பல்வேறு மாவட்டங்களில் தற்பொழுது விடிய விடிய கூட பார்த்தீங்கன்னா பொழிது கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்பொழுது 9 மாவட்டத்திற்கு மேல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறையானது வெளியாக இருக்கிறது, இதனால் அடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நீலகிரி பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை, சேலம் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, ராணிப்பேட்டையிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விழுப்புரத்துலேயும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர்லேயும் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. புதுச்சேரியிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி இதில் பார்த்தீங்கன்னா தாலுக்கா வாரியாக பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 9 மாவட்டத்திலையும் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. குறிப்பாக அது எந்த 9 மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, நீலகிரி, சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, நம்முடைய கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் நம்மளுடைய கிருஷ்ணகிரி ஆகிய 9 மாவட்டங்களையும் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனாக நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த மாவட்டத்துக்கு அடுத்த விடுமுறையானது அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.